முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளருமாகிய எம் ஏ சுமந்திரன் அவர்கள் மிக விரைவில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகப் போகின்றார். அவர் பாராளுமன்றம் செல்ல போகிறார் என்று சொல்லி நம்பகரமான செய்திகள் தெரிவிக்கின்றன. இது முதலாவது செய்தி. இரண்டாவது செய்தி வந்து இலங்கை தமிழரசு கட்சி வந்து இபிடிபியோட ஒரு ஒப்பந்தத்துக்கு போனது தானே, ஸ்ரீதர் தியேட்டருக்கு போனவே தானே, அதுக்கு பின்னால மஹிந்த ராஜபக்ச இருக்கிறார் என்று சொல்லி இன்னும் ஒரு தகவல். இந்த ரெண்டு முக்கியமான தகவல்களையும் வெளிப்படுத்தி இருக்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மூத்த பத்திரிகையாளர் நிக்சன். எனவே அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த ரெண்டு தகவலுக்கு பின்னாலேயும் என்ன இருக்குது, இதனுடைய பின்னணி என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் அவர்கள் மிக விரைவில் பாராளுமன்ற உறுப்பினராகி பாராளுமன்றம் செல்ல போகின்றார். இந்த தகவலை வந்து சொன்னதார் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா நீதி அமைச்சராக இருக்கும் ஹர்சன நாணயக்கார தன்னுடைய நெருங்கிய நண்பர்களிடம் இந்த தகவலை சொன்னதாக தெரிவிக்கப்படுது. எதற்காக இப்ப சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றம் செல்ல போகின்றார், இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய நிகழ்ச்சி நிரல் என்று பார்த்தீங்கன்னு சொன்னா இது ஒரு நீண்ட நிகழ்ச்சி நிரல் ஒன்று இருக்குது. அந்த நிகழ்ச்சி நிரல் வந்து இப்ப நேற்று ஆரம்பிக்கப்பட்டதில்லை, நீண்ட காலத்துக்கு முதலே ஆரம்பிக்கப்பட்டது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்றம் செல்ல இருப்பதாக தகவல் ஒன்று வந்திருக்குது. அதாவது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மருத்துவர் சத்தியலிங்கம் அவர் வந்து மிக விரைவில் வெளிநாடு ஒன்றுக்கு போய் வெளிநாட்டில் வந்து செட்டில் ஆக போறாராம். எந்த நாடுன்னு தெரியல, ஏதோ ஒரு வெளிநாட்டில் போயிட்டு அங்கேயே குடியேற போவதாக தகவல் ஒன்று வந்திருக்குது. எனவே அவர் வெளிநாட்டுக்கு போகும்போது அவருடைய இடம் வந்து வெற்றிடமாகும் தானே, அந்த வெற்றிடத்துக்கு வந்து சுமந்திரன் அவர்கள் நியமிக்கப்பட்டு பாராளுமன்றம் செல்வார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, இப்ப வந்து சுமந்திரன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக பதவியேற்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிட்டது. எதுக்காக இப்ப இவர் வந்து பதவியேற்க போறார் என்று சொன்னா அதுக்கு மிக முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. அரசாங்கம் வந்து அரசியல் அமைப்பை மாத்த போது அரசியல் அமைப்பை மாத்தைக்குள்ள தமிழ் மக்கள் சார்பாக கலந்து கொள்றதுக்கு மிக முக்கியமான ஒரு பிரதிநிதி ஒரு ஆள் வேணும். அந்த பிரதிநிதியாக சுமந்திரன் அவர்கள் இருப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அரசியல் அமைப்பை மாத்திர விஷயத்துல வந்து அரசாங்கத்துக்கு தன்னுடைய முழுமையான ஒத்துழைப்பை தான் வழங்கப் போவதாக ஏற்கனவே அவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் என்று சொல்லியும் தகவல்கள் வந்திருக்குது. சரி, அப்ப அரசியல் அமைப்பை மாத்திரத்துக்கு எதற்காக சுமந்திரனை தெரிவு செய்கிறார்கள் என்று பார்த்தா தமிழ் மக்கள் சார்பாக இன்னும் ஒருவரை தெரிவு செய்யாமல் எதற்காக சுமந்திரனை தெரிவு செய்யணும் என்று சொன்னா இதுக்கு பின்னால் ஒரு நீண்ட காரணம் ஒன்று இருக்குது. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுல இருந்தே இதுக்கான விதை போடப்பட்டிருக்கு என்று சொல்லி நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். உங்களுக்கு தெரியும், தமிழ் தேசிய கூட்டமைப்பாக இருந்தது. பிறகு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து ஒவ்வொருத்தராக வந்து வெளியேற்றப்பட்டார்கள். அதாவது யார் யாரெல்லாம் தீவிரமாக செயல்படுகிறார்கள், யார் யாரெல்லாம் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை வந்து ஆணித்தரமாக எடுத்து வைக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் நடந்த போர்க்குற்றங்களுக்கும் அநீதிகளுக்கும் வந்து சர்வதேச விசாரணை வேணும், போர்க்குற்றம் விசாரிக்கப்படணும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து உறுதியாக இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் காலத்துக்கு காலம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதிலிருந்து தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வெளியேற்றப்பட்டதாக இருக்கலாம். அதுக்கு பிறகு அதிலிருந்து ஒவ்வொரு கட்சிகளாக பிரிஞ்சு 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 கடைசியில வந்து இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் மிஞ்சி இருக்குது. அந்த வீட்டு சின்னத்தோட இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான் மிஞ்சி இருக்கின்ற நிலைமை வந்தது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதிலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ளேயும் வந்து ரெண்டு பிரிவு இருக்குது, ரெண்டு அணி இருக்கிறது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஒன்று வந்து சுமந்திரன் அணி, மற்றது வந்து ஸ்ரீதரன் அணி. அதிலேயும் ஸ்ரீதரன் அவர்கள் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தலைவராக தெரிவு செய்யப்பட்ட போது அதுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு முட்டுக்கட்டையெல்லாம் போடப்பட்டு அவரை வந்து பதவியேற்க விடாமல் செய்ததுக்கு பின்னாலேயும் இந்த நீண்ட நிகழ்ச்சி நிரல் இருக்குது. எனவே இந்த நிகழ்ச்சி நிரலை யாரோ ஒருவர் பின்னுக்கு இருந்து இயக்கினம், யாரோ ஒரு சக்தி இருந்து இயக்குதுன்றது மட்டும் எங்களுக்கு தெள்ள தெளிவாக விளங்குது. அவர்களுடைய நிகழ்ச்சி நிரலின் அடிப்படையில் வந்து இந்த தமிழ் அரசியல் பரப்பில் வந்து தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்குபவர்கள் வந்து தீவிரமான நிலப்பாட்டில் இருக்கக்கூடாது, தீவிரமாக இருக்கக்கூடாது. தமிழ் தேசியம் என்றோ போர்க்குற்ற விசாரணை என்றோ சர்வதேச விசாரணை என்றோ அந்த தீவிரமாக இருக்கக்கூடாது. ஏனோ தானோ உண்டு எல்லாத்தையும் விட்டு கொடுக்கக்கூடிய மாதிரி அல்லது எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி சமாளித்து கொண்டு போகக்கூடிய மாதிரி இந்த மாதிரியான ஆட்கள்லாம் தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்கணும்ன்றது அந்த நீண்ட நிகழ்ச்சி நிரல்ன்ற ஒரு பகுதி. அந்த அடிப்படையில் தான் இப்போ சுமந்திரன் அவர்கள் பல்வேறு வகையிலையும் வந்து மேலே கொண்டு வரப்படுறார். அது வந்து பிளான் பண்ணப்பட்டு திட்டமிடப்பட்டு சுமந்திரன் அவர்கள் படிப்படியாக மேலே கொண்டு வரப்படுறார் யாரோ ஒரு சக்தியால. எனவே வந்து இலங்கை தமிழரசு கட்சிக்கு தலைவராக ஸ்ரீதரன் அவர்கள் எந்த காலத்திலேயாவது வருவாரான்னு கேட்டால் அது மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த நீதிமன்ற வழக்கம் இப்போதைக்கு முடியாது. அதே நேரம் பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுப்பவர்கள் எல்லாரும் வந்து ஸ்ரீதரன் அவர்கள்ட்ட வந்து ஒரு கேள்வியோட தவறாம கேட்கிறவே, அது என்ன கேள்வி என்று சொன்னா, நீங்களே உங்களுடைய தலைவர் பதவியை வந்து விட்டு கொடுத்த நீங்கள் நீங்கள் கொஞ்சம் போராடி சண்டை பிடிச்சு அதை எடுத்துருக்கலாம் தானே, நீங்களும் விட்டு கொடுத்துட்டீங்க தானே என்று சொல்லி பொதுவாக பேட்டிகள்லையும் ஊடக சந்திப்புகளையும் கேட்கப்படும். அந்த கேள்வி என்னவோ வந்து சுலபமான கேள்விதான். ஆனால் அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்றது ஸ்ரீதரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் மிகவும் கஷ்டமான ஒரு நடவடிக்கை. ஏன்னு சொன்னால் அவருக்கு வடிவா தெரியும் இதுக்கு பின்னணியில என்ன இருக்குன்னு சொல்லி. அவர் தலைவராக வாரதையோ இலங்கை தமிழரசு கட்சியை வந்து அவர் பொறுப்பெடுக்கிறதையோ தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கிய தலைவராக அவர் உருவெடுக்கிறதையோ யாரோ ஒரு சில தரப்பு வந்து விரும்பலைன்றது அவருக்கு நல்ல வடிவா தெரியும். எனவே ஏன் தேவையில்லாமல் மல்லு கட்டுவான், ஆக ஓவரா ரிஸ்க் எடுத்தா பிறகு அவருக்கே வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனவே பேசாம ஒதுங்கி கொள்வோம் என்ற ஒரு நிலப்பாட்டில் தான் அவர் இருக்கிறார். ஆனால் தன்னால் முடிஞ்ச வரைக்கும் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கிறார் என்றதான் மறக்க முடியாத உண்மை. எனவே இதெல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன விளங்குது என்று சொன்னா, தமிழ் மக்களுக்கு தலைமை என்று சொல்லி ஒரு தலைமை இருக்குமாக இருந்தால் அந்த தலைமை வந்து மிகவும் சாதுவாக விட்டு கொடுக்கக்கூடியதாக, எல்லாத்துக்கும் தலையாட்டக்கூடியதாக, ஆக ஒரு தீவிரமான போக்கு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு தமிழ் தலைமை ஒன்று தேவை. அந்த தலைமையை வச்சுக்கொண்டு பிறகு அரசியல் அமைப்பை மாற்ற முயற்சியில் ஈடுபட்டு அரசியலமைப்பை மாத்தைக்குள்ள வந்து எது சொன்னாலும் என்ன இருந்தாலும் அதை கேட்டுக்கள் இல்லாமல் அதுக்கு கையெழுத்து வைக்கக்கூடிய ஒரு தலைமை ஒன்று தேவை. அப்படியான ஒரு தலைமை தான் இப்போ உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே சுமந்திரன் தான் நாங்கள் விரும்பினாலும் சரி விரும்பாட்டியும் சரி அரசியல் அமைப்பு மாற்றப்படும் போது அதில் தமிழ் மக்கள் சார்பாக போய் இருக்க போறது, முக்கியமாக தலைமை ஏற்க போறது சுமந்திரன் அவர்கள் தான். அதில் வந்து கையெழுத்து போட போகிறதும் சுமந்திரன் அவர்கள் தான். அப்போ எங்களுக்கு அந்த அரசியலமைப்பில் என்னதான் இருக்குது, உள்ளுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லி சிலவள சொல்லப்படாமல் விடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னு சொன்னால் எல்லாம் வெளிப்படையாக சொல்கிறேல அவையில் போவினம் எல்லாத்துக்கும் தலையாட்டி போட்டு சைன் வச்சுட்டு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இதுக்காக திட்டமிடப்பட்டு உருவாக்கப்படுபவர் தான் சுமந்திரன் அவர்கள். அவர் மிக விரைவில் பாராளுமன்றத்துக்கு போயிட்டு தன்னுடைய வேலைகளை வந்து கனகச்சிதமாக ஆரம்பிப்பார் என்று சொல்லி, எனவே தமிழ் மக்களாகிய நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்று சொன்னால், எங்களுக்கு தலைமை தாங்குபவர்கள் வந்து யாராவது தீவிரமான போக்கோட கடும் பிடிவாதத்தோட இருந்தால் அவர்கள் திட்டமிட்டு அகற்றப்படுவார்கள். எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் விட்டு கொடுத்து அந்த அரசியல் அமைப்புக்கு வந்து முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கணும். அவர்தான் சுமந்திரன். எனவே எங்களுக்கு பிடிக்குதோ எங்களுக்கு பிடிக்கலையோ இனிவரும் காலம் கொஞ்ச காலத்துக்கு வந்து சுமந்திரன் அவர்களுடைய ஆட்சிதான். இது வந்து மறுக்க முடியாத கசப்பான உண்மையாகும். இலங்கை தமிழரசு கட்சி ஈபிடிபியோட சேர போனதுக்கும் அவர்களுடைய காலில் போய் விழுந்ததுக்கு பின்னாலேயும் மஹிந்த ராஜபக்ச இருக்கிறார் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வந்திருக்குது. இதையும் மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார். என்னென்று சொன்னா, கிட்டடியில மஹிந்த ராஜபக்ச யாழ்ப்பாணத்தை தளமாக கொண்ட ஒரு மூத்த ஊடகவியலாளருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கார். இந்த மாதிரி நீங்கள் டக்ளஸுக்கு ஒருக்கா சொல்லி விடுங்கோ, தமிழரசு கட்சியோட சேர சொல்லி நீங்கள் கதைச்சு பேசி ஒருக்கா சேர்த்து வையுங்கோன்னு சொல்லி மஹிந்த ஒரு ஐடியா ஒன்று கொடுத்தவராம். அதனை அடுத்து அந்த மூத்த பத்திரிகையாளர், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் டக்ளஸ் சிவானந்தாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி மஹிந்த ராஜபக்ச சொல்றார் என்று சொல்லி சொல்லியிருக்கார். இந்த தகவலை வந்து அங்கே பாஸ் பண்ணியிருக்கார். ஏன்னு சொன்னா அந்த மூத்த பத்திரிகையாளரும் மஹிந்த ராஜபக்சவும் மிகவும் நெருக்கமானவர்கள். அதே வேளையில் அந்த மூத்த பத்திரிகையாளரும் சுமந்திரனும் மிகவும் நெருக்கமானவர்கள். அந்த மூத்த பத்திரிகையாளரும் டக்ளஸ் சிவானந்தாவும் மிகவும் நெருக்கமானவர்கள். எனவே மஹிந்த ராஜபக்ச என்ன செய்கிறார் என்று சொன்னா அந்த பத்திரிகையாளரை பயன்படுத்தி ஒரு இணைப்பொன்றை உருவாக்கி இருக்கிறார். அதன் அடிப்படையில் தான் அதுக்கு பிறகு அடுத்த நாள் வந்து இலங்கை தமிழரசு கட்சியும் இபிடிபியும் சந்திச்சு தங்களுக்குள்ள வந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வாரத்துக்கான முடிவு எடுத்தது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இது எல்லாத்துக்கு பின்னாலேயும் இருந்தது வந்து மஹிந்த ராஜபக்ச என்றும் அவர் வந்து அந்த ஊடகவியலாளரை பயன்படுத்தி தான் இதனை செய்தார் என்று சொல்லியும் இப்ப தகவல்கள் வந்திருப்பதாக மூத்த பத்திரிகையாளர் நிக்சன் அவர்கள், நிக்சன் வந்து கொழும்பை தளமாக கொண்டவர், அவர் வந்து இந்த தகவலை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். அது எப்படி மஹிந்த ராஜபக்ச இதுக்குள்ள வருவார், அவர்தான் ஆட்சியிலேயே இல்லையே என்று சொல்லி நாங்கள் கேட்கலாம். ஆனா இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சூட்சுமம் என்னன்னு சொன்னா, இப்ப வந்து ஆட்சியில் இருக்கிறது வந்து என்பிபி தான். என்பிபி அரசாங்கத்துக்கும் மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில வந்து ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது, ஆயிரம் பஞ்சாயத்துகள் இருக்குது. என்பிபி அரசாங்கத்துக்கும் முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவா இருக்கலாம், சந்திரிகாவா இருக்கலாம், அவைக்கும் வந்து ஆயிரம் பஞ்சாயத்துகள் இருக்குது. அது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை கையாளுறதுல, வடக்கு கிழக்கு தமிழ் மக்களாகிய எங்களை கையாளுறதுல வந்து அவை எல்லாரும் ஒன்றுதான், ஒத்துதான் செயல்படுவினம். முன்னாள் ஜனாதிபதிகளுடைய ஆலோசனைகள் கேட்கப்படும், அவர்களுடைய அறிவுரைகள் கேட்கப்படும். அரசியல் அமைப்பை மாத்தைக்குள்ள அந்த விஷயத்துல வந்து அறிவுரை கேட்கப்படும். லஞ்ச ஊழல் என்று வரைக்குள்ள வந்து அவர்கள் மேல விசாரணை நடத்தப்படும், அது வேற டிபார்ட்மெண்ட்.
இது வேற டிபார்ட்மெண்ட். இதுதான் உண்மை, இதுதான் மறக்க முடியாத உண்மை. லஞ்ச ஊழல் மற்ற மற்ற குற்றச்சாட்டுகள், ஆட்சியை கைப்பற்றியக்குள்ள வந்து மாறி மாறி சண்டை பிடிக்கிறது, அது எல்லாமே வந்து வெளிப்படையாக எங்களுக்கு தெரியும். ஆனால் தமிழ் மக்களாகிய எங்களுடைய பிரச்சனை, இந்த இன பிரச்சனை, இது சம்பந்தமாக வரையக்குள்ள அவர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே பக்கம்தான் நிப்பினம். எனவே வந்து மஹிந்த ராஜபக்ச இதுக்குள்ள வந்து தலையிடுறதை வந்து யாருமே தட்டி கேட்க போறதும் இல்லை, யாரும் அதுக்கு ஒன்றுமே சொல்ல போறதும் இல்லை. அதே நேரம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மஹிந்த ராஜபக்சவோட சுமந்திரன் வந்து மிகவும் நெருக்கமானவர். அதே நேரம் இப்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவோட மிகவும் நெருக்கமானவர் சுமந்திரன். எனவே எல்லாத்தையும் எடுத்து வச்சு கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் ஒன்று விளங்கும். அது என்னன்னு சொன்னா, இனி தமிழ் மக்களுக்கு தலைமை தாங்க போறது, தமிழ் மக்களுக்கு பிடிக்குதோ தமிழ் மக்களுக்கு பிடிக்கலையோ அது வேற பிரச்சனை. தமிழ் மக்கள் இனி கொஞ்ச காலத்துக்கு வந்து சுமந்திரனுடைய அந்த ஆதிக்கத்துக்குள்ள தான் இருக்கணும். சுமந்திரன் தான் இனி எல்லாம் என்றெல்லாம் படுவர போது. ஏனென்று சொன்னால் புதிய அரசியல் அமைப்பு மாற்றப்படும் போது அதில் சைன் வைக்க போறதே சுமந்திரன் அவர்கள் தான். எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.